LSRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒன்பதாம் வகுப்பு -இயல்-3, அதில் மணிமேகலை அப்படிங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இது வந்து கவிதை பேழை. இது இயல் 3 முழுவதுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்பாடு சார்ந்ததாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மணிமேகலையில் வந்து பார்த்திங்கன்னா இதை எழுதினவர் வந்து நூல் குறிப்பில் சொல்லியிருக்கேன், சீத்தலை சாத்தனார் வந்து எழுதியிருக்காரு. இது வந்து இரட்டை காப்பியங்கள் செய்யுள் வரிசையில் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலையில் ஒரு உட்பிரிவு தான் வந்து விழாவறை காதை. உங்களுக்கு முதல்ல கொடுத்துருக்கிறது வந்து விழாவறை காதை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ விழாவறை காதை அப்படி காதைனா என்னன்னு சொன்னேன் நான், ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன் நான். விழா காதை அப்படின்னா நீண்ட பாடலை உடைய உண்மையான நிகழ்வுகளை தான் நம்ம வந்து காதைன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியா? உண்மையான நிகழ்வுள்ள ஒரு மிகப்பெரிய பாடல் கொண்ட கதையை தான் வந்து நம்ம காதைன்னு சொல்லுவோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போது எடுத்த உடனே மணிமேகலையுடைய கதைக்கு அவர் வரல, சீத்தலை சாத்தனார். ஃபஸ்ட்டு ஒரு விழாவை கொண்டு வராரு, அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வகுப்புகளாக நீங்கள் வரும்போது இதை வந்து நீங்கள் விரிவாக படிப்பீங்க. சரிங்களா? பெரிய கிளாஸ் வரும்போது ஒவ்வொரு விரிவாக படிப்பீங்க. இப்போது நம்ம பொதுவாக நம்ம ஒரு குழந்தை பிறந்தா வீட்டில் என்ன செய்வோம்? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க இல்லையா? ஃபஸ்ட்டு பர்த்டே, பிறந்த நாள் விழா கொண்டாடுவோம். அடுத்தது காது குத்து விழா. இப்படி ஒவ்வொரு விழாக்களாக நம்ம வீட்டில் சில நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் கொண்டாடும் போது அதை வந்து விழாக்களாக நம்ம குடும்ப விழாக்களாக செய்வோம். அடுத்தது நம்ம ஸ்கூலில் எடுத்துப்போம். பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அங்கே ஆண்டு விழா இந்த மாதிரி விழாக்கள்லாம் கொண்டாடுவோம். அடுத்தது பொதுவாக தேசிய விழாக்கள் இருக்குது, அப்புறம் நம்ம நாட்டுடைய விழாக்கள் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி நிறைய விழாக்கள் இருக்குது. இப்போது அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் எப்படி விழாக்கள் கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்கூலே எடுத்துப்போமே, ஸ்கூலில் ஒரு விழா கொண்டாடணும், ஒரு ஆனுவல் டே அப்படி கொண்டாடணும், ஃபஸ்ட்டு என்ன செய்வாங்க? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே welcome speech, அதுக்கப்புறமா வந்து ஆர்கனைசர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இவங்கவங்க இதை இதை செய்கிறாங்க. கடல் வழி வாணிகம் செய்து பெரும் செல்வம் காரணமாய் புகார் நகரில் ஒன்று திரண்டிருக்கும் பல மொழி பேசும் அயல் நாட்டினரும் குழுமியிருக்கின்றனர். அரசருக்குரிய அமைச்சர் குழுவாகிய ஐம்பெருங்குழு என் பேராயத்தைச் சேர்ந்தவர்களும் அரசவையில் ஒன்று திரண்டிருக்கின்றனர்.
அயல் நாட்டினர், அயல் நாட்டினர்னா வெளிநாட்டினர், சரிங்களா? அவங்க எல்லாருமே அந்த புகார் நகரில் கூடியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்குழு. ஐம்பெருங்குழு அப்படின்னா என்னென்னா, இங்கே அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர். சாரணர்னா ஒற்றர், ஒற்றர். இவங்கெல்லாம் வந்து ஐம்பெருங்குழு. இவங்களும் அந்த இந்திர விழாவில் இருக்கிறாங்க. என் பேராயம் அப்படின்னாவும் இங்கே கொடுத்துருக்காங்க. கரணத்தியலவர், கரும விதிகள், கனகச்சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவ்வளோ பேரும் இந்திர விழாவை பார்க்கறதுக்காக இங்கே கூடியிருக்கிறாங்க. அடுத்தது விழா முன்னேற்பாடுகள் பற்றி அறிவித்தல். இவ்வளோ பேர் அந்த விழாவை பார்க்கறதுக்காக கூடியிருக்காங்க. அதுக்காக முன்னேற்பாடுகள் என்ன செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. ஒரு விழாவோட முன்னேற்பாடுகள் பற்றி அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன்னா என்ன பண்ணுவோம்? ஸ்கூலில் கிளாஸ் ரூம்லாம் வந்து நீட்டாக இருக்கணும், எல்லாமே க்ளீனாக இருக்கணும், கிரவுண்டெல்லாம் சுத்தமாக இருக்கணும், இப்படிலாம் பார்ப்போம்ல. சேர் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக இருக்கணும். ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம் அப்படின்னா ஸ்கூலில் எவ்வளோ பர்ஃபெக்டாக நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி முன்னேற்பாடுகள், என்னென்ன முன்னேற்பாடுகள்லாம் ஒரு ஃபங்க்ஷனில், ஒரு விழாவில் செய்கிறாங்கன்னு பாருங்கள். தோரணம் கட்டிய தெருக்களிலும், தோரணம்னா இப்படி தொங்க விடுவாங்க இல்லையா, அதுதான் தோரணம்னு சொல்லுவோம். அந்த தெருக்களெல்லாம் தோரணம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. குற்றமில்லாத மன்றங்களிலும் பூரண கும்பம், பொற்பாலிகை, பாவை விளக்கு மற்றும் பல வகையான மங்கள பொருள்களை முறையாக அழகுபடுத்தி வையுங்கள். மங்கள பொருள்கள் எல்லாமே, மங்கள பொருள்கள்னா மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரியான மங்கள பொருள்கள். பாவை விளக்கு அப்படின்னா விளக்கு, ஒரு பெண் வந்து விளக்கு கையில் அப்படி வச்சுட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். அது பித்தளையில் இருக்கும், மண்ணில் இருக்கும், எல்லாத்துலேயுமே செய்வாங்க அந்த பாவை விளக்கு. அந்த மாதிரியான பாவை விளக்குகள் எல்லாம் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூரண கும்பம், கும்பம்னா அந்த ஒரு செம்பு மேலே தேங்காய்லாம் வச்சு மாவிலையெல்லாம் சுற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வைப்பாங்க இல்லையா, அதை தான் பூரண கும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அழகாக வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது குலை முற்றிய பாக்கு மரத்தையும் வாழை மரத்தையும், குலை முற்றிய பாக்கு மரத்தையும் வாழை மரத்தையும் வஞ்சி கொடியையும் பூங்கொடிகளையும் கரும்பையும் நட்டு வையுங்கள். எத்தனை சொல்கிறாங்க பாருங்க. வாழை மரம், பாக்கு மரம், கரும்பு, வஞ்சி கொடி, பூங்கொடிகள், அழகாக பூக்கக்கூடிய பூங்கொடிகள், இது எல்லாமே நட்டு வைங்க. வீடுகள் முன்னாடி எப்படி இருக்கணும், அந்த தெருக்களுக்குள்ளே வரோம் அப்படின்னா அந்த தெரு எப்படி அழகாக நீட்டாக எவ்வளோ அலங்காரப்படுத்தி வைங்க அப்படிங்கிறதுக்கு இங்கே சொல்கிறாங்க. அடுத்தது வீடுகளின் முன் தெரு திண்ணையில் வரிசை வரிசையாக இருக்கும் தங்கத் தூண்களிலே முத்து மாலைகளை தொங்க விடுங்கள். அப்போ அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு முன்னாடி திண்ணைகள் இருக்கும். அந்த திண்ணைக்கு முன்னாடி தூண்கள் இருக்கும். தூணுனா வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு அந்த மேல் கூரையை தாங்கக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருசாக உருளையாக நீட்டமாக வச்சு தாங்கக்கூடிய அளவுக்கு அதை தூணுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த தூண் வந்து எதால் செய்யப்பட்டிருக்குன்னா தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கு. தங்கத்தால் செய்யப்பட்ட தூண்கள், அதான் இங்கே பொன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம். வீடுகளின் முன் தெரு திண்ணையில் வரிசை வரிசையாக இருக்கும் தங்க தூண்களிலே முத்து மாலையை தொங்க விடுங்கள். அந்த அழகுக்கு நாம் இப்போ டெக்கரேஷனுக்கு என்ன செய்வோம்? பூக்கள் எல்லாம் தொங்க விடுவோம் இல்லையா? கிளாஸ் ரூம் முன்னாடி, வீட்டு முன்னாடிலாம் அழகு பண்ணணுன்னா பூக்கள் எல்லாம் தொங்க விடுவோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தங்க தூண்களால் இருக்கக்கூடிய அந்த தங்க தூணில் முத்து மாலைகளை தொங்க விடணுமா. சரிங்களா? அப்போ எவ்வளோ வந்து செழிப்பாக இருந்திருக்கு அந்த நகர் அப்படிங்கிறத இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. சரிங்களா? பல வகையான மங்கள பொருள்களை வைக்கணும், நல்லா பாக்கு, வாழை மரம், கொடிகள் எல்லாத்தையுமே கட்டணும். இதெல்லாம் முன்னேற்பாடுகளாக சொல்கிறாங்க. அழகாக தொங்க விடுங்க. அடுத்தது சொல்கிறாரு பாருங்க, விழாக்கள் நிறைந்த இம்மூதூரின் தெருக்களிலும் மன்றங்களிலும் பழைய மணலை பரப்பி புதிய மணலை பரப்புங்கள். துகில் கொடிகளையும் கம்புகளில் கட்டிய கொடிகளையும் பெரிய மாடங்களிலும் மாடங்களின் வாயில்களிலும் சேர்த்து கட்டுங்கள். விழாக்கள் நிறைந்த இம்மூதூரின் தெருக்களிலும் மன்றங்களிலும், தெருக்கள், எல்லா தெருக்களிலும் எந்த இடத்துலலாம் விழாக்கள் நடக்கும் அந்த அத்தனை தெருக்களிலும் மன்றங்கள், பட்டிமன்றம். இப்போ தான் நம்ம டிவிலெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? பட்டிமன்றங்கள் எல்லாம் நிறைய பார்க்குறோம், எல்லா சேனல்லையும் பார்க்குறோம் பட்டிமன்றங்கள். ஒரு விழா நடக்குதுன்னா உடனே பட்டிமன்றங்கள், அது தொடர்பான பட்டிமன்றங்கள்லாம் வைக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த காலத்திலேயே வந்து பட்டி மண்டபம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே பட்டி மன்றம் கிடையாது, பட்டி மண்டபம் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து, இப்போல்லாம் வந்து உட்காரதுக்கு நமக்கு சேரு, சோஃபா எல்லாமே இருக்குது. அப்போல்லாம் வந்து மணல் மேலே உட்காருவாங்க. சரிங்களா? மணல் மேலே தான் உட்காருவாங்க. அந்த மணலை கூட வந்து பழைய மணலெல்லாம் எடுத்துட்டு புதிய மணலாக பரப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் விழா முன்னேற்பாடுகள் பற்றி அறிவித்தல். சரிங்களா? அடுத்தது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? இந்திர விழாவை காண வந்தோர் யாரெல்லாம் பார்க்க வந்தாங்க? ஃபஸ்ட்டு ஒரு முறை சொல்லிடலாம். சமயவாதிகள், காலக்கணிதர், அப்புறம் கடவுள், அப்புறம் அயல் நாட்டினர், அப்புறம் ஐம்பெருங்குழு, என் பேராயத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து இந்திர விழாவை காண அங்கே புகார் நகரில் கூடியிருக்கிறாங்க. அடுத்தது விழா முன்னேற்பாடுகள்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? பல வகையான மங்கள பொருள்கள், அப்புறம் தங்க தூண்கள் எல்லாம் வந்து முத்து மாலைகளை தொங்க விடுதல், அப்புறம் பழைய மணலை பரப்பி பழைய மணலை எடுத்துட்டு புதிய மணலை வந்து பரப்பி வைக்க சொல்கிறது, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டி மண்டபம் ஏறுமின். மூணாவது தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பட்டி மண்டபம் ஏறுமின்.
குளிர்ந்த மணல் பரப்பிய பந்தல்களிலும் மரங்கள் தாழ்ந்து நிழல் தரும் ஊர் மன்றங்களிலும் நல்லன பற்றி சொற்பொழிவாற்றுங்கள். அதாவது குளிர்ச்சியாக இருக்கிற இடத்துல, நிழல் தரக்கூடிய இடத்துல, அந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் வந்து சொற்பொழிவாற்றுங்கள். அவரவர் சமயத்திற்கு உரிய உட்பொருளறிந்து வாதிடுவோர் பட்டி மண்டப முறைகளை தெரிந்து வாதிட்டு தீர்வு காணுங்கள். அதாவது என்ன சொல்கிறாங்க பாருங்க, அவரவர் சமயத்திற்கு, சைவ சமயமாக இருக்கலாம், வைணவ சமயமாக இருக்கலாம், அவரவர் சமயத்திற்கு ஏற்ப அவர்களுக்குள்ளேயே வாதிட்டு உட்பொருள் அறிந்து அர்த்தம் மீனிங், நல்ல மீனிங் தெரிஞ்சு வாதிட்டு பட்டி மண்டப முறைகளை தெரிந்து, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பட்டி மண்டப முறைகளை தெரிந்து வாதிட்டு தீர்வு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ அந்த காலத்திலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டி மண்டபம் இருந்திருக்கு. ஆனால் பட்டி மன்றம் இப்போ நாம் சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் பட்டி மண்டபம் அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. சினமும் பூசலும் கைவிடுக. மாறுபாடு கொண்ட பகைவர்களிடம் கூட கோபமும் பூசலும் கொள்ளாது அவர்களை விட்டு விலகி நில்லுங்கள். வெண்மையான மணல் குன்றுகளிலும் மலர் செறிந்த பூஞ்சோலைகளிலும் குளிர்ந்த ஆற்றிடை குறைகளிலும் மரக்கிளைகள் நிழல் தரும் தண்ணீர் துறைகளிலும் விழா நடைபெறும். எங்கெல்லாம் விழா நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்மள மற்றவங்க கோவப்பட்டா கூட நீங்கள் கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க, அவங்கள விட்டு கோவப்படுறவங்கள விட்டு விலகி நில்லுங்க, சண்டையெல்லாம் போடாதீங்க விழாக்களில் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கோ அங்கே வந்து உங்களோட விழாக்களை கொண்டாடுங்க. 28 நாட்கள் நடக்குதாம், அதை தான் சொல்கிறாங்க இங்கே பாருங்க. அந்த 28 நாள்களிலும் தேவரும் மக்களும், தேவர்களும் மக்களும் ஒன்றுபட்டு மகிழ்வுடன் உலாவி வருவர் என்பதை நன்கு அறியுங்கள். சரிங்களா? 28 நாட்கள் நடக்குது இந்த இந்திர விழா. வாழ்த்தி அறிவித்தல் அடுத்தது வந்து முடிக்கிறாங்க. வாழ்த்தி எப்படி அறிவிக்கிறாங்க பாருங்க. ஒளி வீசும் வாளேந்திய காலாட்படையினரும் தேர் படையினரும் குதிரை படையினரும் யானை படையினரும் சூழ்ந்து வர அகன்ற முரசினை அறைந்து பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாக என வாழ்த்தி மேற்கண்ட செய்திகளை நகருக்கு முரசறைவோன் அறிவித்தான். சரிங்களா? ஒளி வீசியும் வாளேந்திய காலாட்படையினர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலாட்படை நடந்தே வருவாங்க, வரிசைப்படுத்தி. அதை வந்து காலாட்படைன்னு சொல்லுவாங்க. காலால் நடந்து வர்றதுனால காலாட்படை. தேர்படையினர் அப்படின்னா தேர், நிறைய தேர்கள் வந்து வரிசைப்படுத்தி வர்றதை வந்து நம்ம தேர்ப்படைன்னு சொல்லுவோம். குதிரைப்படைன்னா தெரியும், குதிரையில் வர்றதை குதிரைப்படை, யானை மேலே வர்றதை யானைப்படை, இதெல்லாம் தெரியல. இத்தனை படைகள் சூழ காலாட்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, இத்தனை படைகளும் அவர் பின்னாடி வருது. இவர் முரசு அடிச்சு அறிவிச்சிட்டு வராரு இல்லையா? இவருக்கு பின்னாடி இத்தனை படைகள் வர இவர் முரசு அறிவிச்சிட்டு வரார். எப்படிலாம் இந்திர விழாவை காண வருவோர் என்ன பண்றாங்க, யாரெல்லாம் வருவாங்க, அதுக்காக விழா முன்னேற்பாடுகள் என்னெல்லாம் செய்யணும், சரிங்களா? அடுத்தது வந்து பட்டி மண்டபம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது. அப்புறம் சினமும் பூசலும் கைவிடுக. அடுத்தது வாழ்த்தி அறிவித்தல். வாழ்த்தி அறிவித்தல் இது சூழ பின்னாடி வந்து அவர் இப்படி முரசு கொட்டிட்டே அனௌன்ஸ்மெண்ட், அதுதான் முரசு. அந்த காலத்தில் வந்து நல்லா தட்டி சத்தமாக அவர் யானை மேலே உட்காந்துக்கிட்டு அறிவிச்சிட்டு வர்றார். அவர் அந்த அறிவிக்கிறதுக்கே இத்தனை படைகள் அவர் பின்னாடி வந்துட்டு இருக்கு, சரிங்களா? அது அவர் வாழ்த்தி இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு வாழ்த்து சொல்றார். எப்படி வாழ்த்து சொல்றாரு பாருங்க. பசியும் நோயும் பகையும் நீங்கி, பசி இல்லாம, நோய் இல்லாம, பகை இல்லாம, சண்டை இல்லாம, பசி நோய் பகை நீங்கி மழையும் வளமும், மழையும் வளமும், வளமும்னா செழிப்பு, நல்லா எல்லாமே பொருள், உணவுப் பொருள் எல்லாமே, உணவு, உடை, தானியம் எல்லாமே இருக்கிறத செழிப்பு, வளம் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? எங்கும் பெருகுவதாக, எல்லா இடத்திலும் பெருகுவதாக என வாழ்த்தி மேற்கண்ட செய்திகளை நகருக்கு முரசறைவோன் அறிவித்தான் அப்படின்னு சொல்லி அழகாக முடிச்சிருக்காங்க பாருங்க. இப்போ இது நம்ம முன்னாடியே, நம் கண் முன்னாடியே வந்து இந்த ஒரு விழாவை எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, சரிங்களா? இந்த நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிந்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.